அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே ஒரு மனிதனுடைய ரிசுக்கிலே, வாழ்வாதாரத்திலே பரக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வழிகளை சென்ற ஞாயிறு என்று நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதுபோன்று சில காரியங்கள் நம்முடைய ரிசுக்குடைய பரக்கத்தை அழிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த காரியங்களை விட்டும் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் நாம் என்னதான் சம்பாதித்தாலும் அந்த ரிசுக்கிலே பரக்கத்து இருக்காது. சில பேர் சொல்லுவாங்கல்ல, நான் எப்ப பார்த்தாலும் எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்திலிருந்து நான் உழைச்சிக்கிட்டு தான் இருக்கேன், நான் நான் உருப்பட்ட சரித்திரமே இல்லை என்பதாக சில பேர் சொல்லுவாங்க. எனக்கு பின்னால வந்து உள்ளவங்க அல்லது என்னை சார்ந்தவர்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க, அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்க, ஆனா நான் வந்து உருப்பட்ட சரித்திரமே உருப்பட்ட மாதிரி எனக்கு தெரியல என்பதாக பல மக்கள் நினைப்பார். இதுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் கூட அல்லாமா இப்னு கையும் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு பெரிய அறிஞர் இருக்காங்க. அவங்க கூறுகிறார்கள், மனிதனுடைய வாழ்க்கையிலே நான்கு விஷயங்கள் இருக்குமானால் அவர் ரிசுக்குடைய பரக்கத்தை இழந்து விடுவார். சுருக்கமாக சொல்கிறேன். முதலாவதாக சொல்றாங்க, அதிகாலையிலே தூங்குகின்ற பழக்கம். அதிகாலையில் தூங்குதல்னா ஃபஜ்ருக்கு பிறகு தூங்கக்கூடிய வழக்கம் ஒரு இடத்துல இருக்குமானால் அவர் ரிசுக்குடைய பரக்கத்தை இழந்துடுவார். அதாவது பொதுவாகவே இப்ப என்னைக்காவது உடம்பு சரியில்லை, அல்லது நீங்க முதல் நாள் டிராவல் பண்றீங்க, அது மாதிரியான சூழ்நிலைகள் தவறல்ல. சில பேர் வந்துட்டு நிறைய மாத்திரை போடுறாங்க, அவங்களால காலையில கொஞ்ச நேரம் ஃபஜ்ர் தொழுது சில பேர் தூங்குறாங்க, வயசாயிருது. இது மாதிரியான தவிர்க்க முடியாத காரணங்கள் என்பது மார்க்கத்துல எப்போதுமே அதுக்கு ஒரு விதி விலக்கு இருக்கிறது. அரபியில சொல்லுவாங்க, மாமின் ஆமின் இல்லா வக்கத ஹுஸ்ஸானுகுல் பாத். எந்த ஒரு பொது சட்டமாக இருந்தாலும் அதிலே சில நேரத்திலே சில மக்களுக்கு ஒரு விதிவிலக்கு என்பது இருக்கும். அதனால வந்து எப்போவாவது நம்ம தூங்குறோம், ஏதாவது ஒரு காரணத்தினால வந்து சில பேர் தூங்குறாங்கன்னா தவறு இல்லை. எப்போதுமே வந்து ஃபஜ்ருக்கு பிறகு உடனே தூங்குகின்ற வழக்கத்தை ஏற்படுத்தக்கூடாது. இந்த விஷயத்துல வந்து பெண்களிடத்திலே, நம்ம வீட்டுல உள்ள பெண்களிடத்திலே அந்த பழக்கம் இருக்குமானால் நம்ம அதை மாத்தணும். பல வீடுகள்ல பாத்தீங்கன்னா தொழுத உடனே அந்த முசல்லாவில அப்படியே படுத்துறோம், தொழுத உடனே அதே முசல்லாவில அப்படியே படுத்து தூங்கிடுறது, தூங்கிட்டு அப்புறமா தான் எந்திரிக்கிறது அப்படி சில பெண்கள் சொல்லுவாங்க. அதனால வந்து என்ன, அந்த பழக்கத்தை கொஞ்சம் மாற்ற வேண்டும்.
ஏன்னு சொன்னால் அதிகாலை தூக்கம் என்பது பரக்கத்தை தடுக்கும். பெருமானார் சொல்லுவாங்க, நௌமு சுபஹத்தி யம்ன ஒரு ரிஸ்க், அதிகாலை தூக்கம் பரக்கத்தை தடுக்கும் பெருமானார் சொல்லுவாங்க. இப்ப அதிகாலை தூக்கம்ங்கிறது வந்து ஃபஜ்ருக்கு பிறகு உடனே தூங்குவதைத்தான் கூறுகிறார். இஷ்ராக்குடைய நேரத்துக்கு பிறகு தூங்கலாம், தவறில்லை. இஷ்ராக்குடைய நேரம் என்பது சூரியன் உதயமாகி இருபது நிமிஷம் கழிச்சுன்னா அதுக்கு பிறகு தூங்குறது தவறில்லை. அந்த ஃபஜ்ருக்கு பிறகு இஷ்ராக்குடைய நேரம் இருக்கிறதே நமக்கான ரிசுக்குகள், வாழ்வாதாரங்களை பங்கீடு செய்கின்ற ஒரு நேரம். நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், உதய பெருமானா சோழத்துடைய அருமை மகளார் பாத்திமா நாயுடைய வீட்டுக்கு வர்றாங்க, ஃபஜ்ருக்கு பிறகு வர்றாங்க, அவங்க தூங்கிட்டு இருக்காங்க. பெருமானார் செய்றாங்க, அவங்களுடைய காலை வந்து என்ன செய்வாங்க, லேசா நோண்டுவாங்க. தன்னுடைய காலை வச்சு, கால் விரலை வச்சு அவங்களுடைய கால் விரலை லேசா அப்படி நோண்டுவாங்க. அவங்க முழிச்சுக்குவாங்க, என்னம்மா தூங்குறீங்க? ஃபஜ்ர் தொழுவு தான் தூங்குறோம்டாங்க. ஃபஜ்ர் தொழுவு. அப்பதான் பெருமானார் சொல்லுவாங்க, மகளே இந்த நேரம் எப்படிப்பட்ட நேரம் தெரியுமா? துக்குசமுல் அருசாக், ரிசுக்குகள் வாழ்வாதாரங்கள் பங்கீடு செய்கின்ற நேரம். மகளே இந்த நேரத்திலே வலா தக்கும் கானத்தீன், அல்லாஹ்வை மறந்தவராக நீ ஆகிவிடாதே. அந்த நேரத்துல அல்லாஹ்வை மறந்தவராக நீ ஆகிவிடாதே. இப்ப ஏதாவது அந்த நேரத்தில் என்ன செய்வாங்க, அந்த திக்கர்கள் ஏதாவது என்ன செய்ய ஓதுதல் என்பது சிறந்த காரியம். அவங்க என்ன செய்யணும், அந்த நேரத்தை ஒரு பயனாக கழிக்கணும். அதனாலதான் பெருமானார் இந்த ஒரு ரீசன் சொல்லுவாங்க இல்லையா, யார் வந்து ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு என்ன செய்யறாங்க, ஏதாவது திக்கர்கள் திலாவத்து குர்ஆன் ஓதுதலை ஈடுபட்டு சூரியன் உதயமாகிற வரைக்கும் இருக்காரு. சூரிய உதயமா இருபது நிமிஷம் கழிச்சு என்ன செய்யறாரு, இஷ்ராக்குடைய தொழுகையை ஒருவர் தொழுது விட்டால் அவருக்கு ஒரு ஹஜ்ஜுடைய ஒரு உம்ராவுடைய நன்மை உண்டிடுவாக பெருமானார் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த நேரம் அப்படிப்பட்ட ஒரு பாக்கியமான ஒரு நேரம். சரி, நேரம் ஆயிரும். என்ன சொல்றாங்கன்னா, அதிகாலை தூக்கத்தை நாம் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்பது ஒன்று. இரண்டாவதாக சொல்லுங்க சொல்லுவாங்க, இல்லாம இவரு கையும் சொல்லுவாங்க, தொழுகையில் கவனமின்றி இருக்கிறல் என்பதாக சொல்றாங்க. இது இந்த சமுதாயத்தினுடைய அழிவுக்கு, ஆபத்துக்கு, பரக்கத்து இல்லாத தன்மைக்கு காரணமாக போறது. சில பேர் தொழுகிறதே இல்லை, அதுல பல மக்கள் தொழுகையில கவனமா இருக்கிறது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவருக்கு வாய்ப்பு இருந்தா வருவாரு, வாய்ப்பு இல்லைன்னா வரமாட்டார். அது அல்ல, அது எல்லாருமே செய்வாங்களே. ஒரு வேலை இருக்கு, அது வாய்ப்பு இருந்தா செய்யுமா, வாய்ப்பு இல்லைன்னா செய்ய மாட்டேன் அப்படின்னா இது வந்து எல்லாருமே செய்யக்கூடிய காரியம் தான். ஒரு வேலை என்பது இருக்கிறது, அது சின்சியர், அதாவது வந்து அதை வந்து என்ன செய்யறது, கவனத்தோடு சின்சியாரிட்டியின் அடிப்படையில கவனமாக செய்தல் என்பது ஒரு பாக்கியமானது, அது ஒரு சிறந்தது. அப்ப தொழுகை என்பது இருக்கிறது இல்லையா, அந்த தொழுகையிலே ஒருவர் கவனமின்றி இருக்கிறார் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா ரிஸ்கின் பரக்கத்தை எடுத்து விடுகின்றான். என்று சொன்னால் குர்ஆனிலே வந்து தொழுகையை பற்றி கூறுகிற நேரத்திலே அல்லாஹ் தஆலா அப்படித்தான் கூறுகிறான். வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன்.
மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்காகவே தவிர நான் படைக்கவில்லைன்னு அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்வான்? மா மா உரீது மின்கும் ரிஸ்கின், உங்களிடத்திலே ரிஸ்கை நான் கேட்கவில்லை. வமா உரீது அய்யுத்இமூன், எனக்கு உணவளிக்கும்படி நான் கேட்கவில்லை. இன்னல்லாஹு ரஸ்ஸாக்குதுல் குவத்தில் மதீன், அல்லாஹ் தான் உங்களுக்கு ரிஸ்கை வழங்கக்கூடியவன். இப்ப அல்லாஹ் என்ன கூறுகிறான் என்று சொன்னால், நீ தொழு, உனக்கு தேவையானதை நான் தருகிறேன். நீ தொழு, நான் உனக்கு தேவையான தருகிறேன். ஹலீல் அஹ்மது கீர்னூரி ஹஸரத்ன்றாங்க, திண்டுக்கல்ல இருந்தாங்க, பிரபலமான பேச்சாளர், பிரமா பிரபலமான தாவாவுடைய பணியை செய்யறவங்க. அவங்க சொல்லுவாங்க, இங்க பாரு, தொழுகை எவ்வளவு பெரிய பாக்கியமானது. தொழுகிறவன் தொழுகாதவன் எல்லாத்துக்கும் அல்லாஹு தாலா கொடுப்பான். ஆனா தொழுகிறவனுக்கு அல்லாஹு தாலா எப்படி கொடுப்பான் தெரியுமா? சொல்லுவாங்க, நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஒரு கைப்பிடியில என்ன செய்யற, ஒரு தானியத்தை எடுக்கிறோம், ஒரு கோழி நிற்கிது, அந்த கோழிக்கு ஒரு இடத்துல போடுறோம், அது இலகுவா என்ன செய்யும், சாப்பிட்டுட்டு போயிடும். அதே உணவு தான் பூஜை பரவி போடுறோம், அது என்ன செய்யும், கோழி இங்கிட்டு அங்கிட்டு ஓடி என்ன செய்யும், டயர்டாகி என்ன செய்யாது, அதை சாப்பிடும். தொழுகிறவனுக்கு தொழுகாதவங்க அதான் வித்தியாசம். நீ தொழுது பார், உடைய ரிசுக்கை அல்லாஹு தாலா இலகுவாக தருவான். அந்த ரிசுக்கை அல்லாஹ் பரக்கத்தாக தருவான். உனக்கு கிடைப்பதை நினைத்து நீ மன மகிழ்ச்சி அடைவாய். கம்மியா தான் இருக்கும், பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னைக்கு தேவை எனக்கு ஒரு ஐநூறு ரூபாய் தேவை, அல்லாஹ் எனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்கான், அல்ஹம்துலில்லாஹ் போதும். இந்த மன நிறைவு அல்லாஹ் தாலா தொழுகையில தருவான். அப்ப தொழுகை எப்படிப்பட்டது அப்படின்னா என்ன செய்யறது, ரிசுக்கின் பரக்கத்தை ஏற்படுத்தும். யார் தொழுகையிலே கவனமின்றி இருக்கிறார்களோ அவர் ரிசுக்கின் பரக்கத்தை இழப்பார்கள். அல்லாஹ் சொல்வான், வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத்தி வஸ்தபிர் அலைஹா லா நஸ்அலுக ரிஸ்கன் நஹ்னு நர்சுகுக. உங்களுடைய குடும்பத்தினரை தொழுமாறு ஏவுங்கள், அதிலே நீங்கள் நிலைத்திருங்கள். நம்முடைய குடும்பத்தினரை தொழுகையாளியாக ஆக்குவது ஒவ்வொரு ஆணுடைய கடமை. இல்லை நான் சொல்றேன் அவங்க கேட்கல, அது அதுக்கு ஒரு ஆணுக்கே அழகு இல்லை. நான் சொல்லி கேட்கலன்னு ஒருத்த ஒரு ஆண் சொல்றானா அவன் குடும்ப தலைவனாக இருக்கவே தகுதியற்றவன் தான். அது எப்படி நம்மளால ஏத்துக்கிற முடியும்? நான் சொல்றேன் என் புள்ள கேட்கல அப்படின்னா என்ன செய்யணும், ஒழுங்கா வளர்க்கலைன்னு அர்த்தம். எந்த வயதாக இருந்தாலும் நான் சொல்வது மாதிரி அந்த பிள்ளைகளை உருவாக்க வேண்டும். அந்த பிள்ளைகளுக்கு அப்படி இருந்தாலும் கூட அந்த பிள்ளைகளுக்கு எப்படி பேச வேணுமோ அப்படி பேசணும். அப்படி அந்த பிள்ளைகள் சொல்றாங்க, அறிஞர் பொறுப்புக்கு சொல்றாங்க, செய்தி சொல்றாங்க, ஞாபகம் வருது, உங்க சொல்ல உங்க பிள்ளைங்க கேட்கல அப்படிங்கிறா நீங்க தவறில இருக்கிறீர்கள் என்பது அர்த்தம். நீங்க தப்பு செய்றீங்கன்னு அர்த்தம். உங்க வாழ்க்கையிலே ஏதோ ஒரு தவறு இருக்கிறதுனால உங்க பிள்ளை உங்க சொல்ல கேட்கறது இல்லை, அதனால இஸ்திக்பார் செய்யுங்க என்பதாக சொல்றாங்க. இந்த இடத்துல ஒருத்தவங்க கேட்டாங்க, இந்த மாதிரி பிள்ளை சொல்றதை கேட்க மாட்டேங்கிறாங்க. பெரிய அஜித்மார்கள்ட்ட சில பேர் பழக்கம். அல்லாஹ் தஆலா சில நல்லடியாருடைய நம்ம வாழ்க்கையில செஞ்சான், அவருடைய உறவை நம்ம எல்லாம் நம்ம கொடுத்துருக்கான். அவரை கேட்டா என்ன சார் இப்படி சொல்றாங்க அப்படிங்கிறா, இஸ்திக்பார் செய்ய சொல்லுங்க. அவருடைய வாழ்க்கையிலே ஏதோ ஒரு கரை இருக்கிறது, ஒரு தவறு இருக்கின்றது, ஒரு பாவத்தில் அவர் இருக்கின்றார்.
அந்த பாவத்தின் பாதிப்பு அந்த பிள்ளைகள் சொல்லி பேச்சு கேட்காது. அவர் இஸ்திக்பார் செய்ய சொல்லுங்க, அல்லாஹ்ட்ட கேட்க சொல்லுங்க. எந்த தவறு இருக்கிறதோ அவர்கள் யாருக்காவது ஒரு துரோகம் செய்திருப்பார், அவருடைய பத்துவாக்கள் அவனுக்கு இருக்கும். அந்த பா அந்த பாதிப்பு என்ன செய்யும் அப்படின்னா பிள்ளைகள் மூலமாக அவனுக்கு ஏற்படும். அடுத்தவனுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டு ஏன் என்ன செய்யறான், பத்துவா வாங்கியிருப்பான். அந்த பத்துவாவினுடைய பாதிப்பு என்ன செய்யும் அப்படின்னா இவனுடைய பிள்ளைகள் சொல்லி பேச்சு கேட்காம இவனுக்கு பாதிப்பு ஏற்படும். நான் ஒண்ணு சொல்லத்தான் செஞ்சேன், நான் கேட்டேங்க, அந்த மாதிரி இப்படி சொல்றாங்க. நிறைய இஸ்திக்பார் செய்யக்கூடிய வாழ்க்கையில் ஏதாவது தவறுகள் இருந்தால் நீங்க மாத்திக்கங்க என்பதாக. இப்ப எதுக்கு சொல்றாங்கன்னா என்ன செய்யறோம், ரிசுக் அல்லாஹ் என்ன கூறுகிறான், உங்களுடைய குடும்பத்தினரை தொழுமாறு சொல்லுங்கள். பல பேர் சொல்றாங்க அப்படின்னா நான் சொல்றேன் அவங்க கேட்கறது இல்லைங்க. அப்படின்னா நம்ம குடும்ப தலைவனாக இருப்பதற்கு தகுதியற்றவர்கள். நான் சொல்றதை சொல், நான் சொல்றேன் கேட்கறேன்னா அது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அப்படி உலக விஷயங்களை நான் விட்டுவிட முடியுமா? விட்டு விடுகின்றோமா? இல்லையே. என்ன நான் சொல்றேன் கேட்க மாட்டேங்கிறேன், என்ன வாங்கிருவேன் சொல்றோம் இல்லையா? தொழுகை என்பது அதை விட முக்கியமானது. ஒரு அஜத்துல வந்து என்ன செஞ்சாங்க, ஒரு தாய் சொன்னாங்க, என்ன ஹஸ்ரத் என் பையனை ஃபஜ்ர் தொழுகைக்கு எழுப்புற ஹஸ்ரத், வரவே மாட்டேங்கிறான் ஹஸ்ரத். அம்மா சொன்னாங்க, அந்த அஜித் சொன்னாங்கன்னா, சரிம்மா உன் வீட்டுல தீ பிடிச்சிருச்சு, ஒரு ஒரு உதாரணத்துக்கு உன் வீட்டுல தீ பிடிச்சிருச்சு, நீ என்ன செய்வ, அந்த புள்ள வந்துட்டு இருக்கட்டும், புள்ள புள்ள வந்து எரிஞ்சு எரிஞ்சு சாவட்டு விட்டுட்டு நீ ஒடியாந்துருவியா இருக்கும். என்ன ஹஸ்ரத் இப்படி சொல்லிட்டீங்க, எது போனாலும் பரவாயில்லை, என் பிள்ளைய நான் தூக்கிட்டு ஒடியாந்துட மாட்டேன். உனக்கு சொன்னாங்க அப்படின்னா, நீ தொழுகவில்லை என்று சொன்னால் அவன் நரகத்துக்கு தகுதியாக ஆகின்றான். அப்படி என்றால் உன்னுடைய மகன் நரகத்திலே எரிவதை நீ பார்க்க போறியா? அந்த நாள் எப்படிப்பட்ட நாள், யாருக்கு என்ன தண்டனை என்பது எல்லாத்துக்கும் தெரியும். அங்கே ஒளிவு மறைவெல்லாம் கிடையாது. அவருடைய மகன் உன்னுடைய பிள்ளைகள் நரகத்துல வேக போவதை நீ வந்து ஏற்றுக்கொள்ளப் போகிறாயா, பார்க்க போகிறாயா? இல்ல இனிமே நான் தொலைக்க அனுப்புறேன். அப்ப என்ன என்ன சொல்றாங்க அப்படின்னா, அல்லாஹ் இங்கே என்ன கூறுகிறான், உன்னுடைய குடும்பத்தை தொழுமாறு ஏவு, அதை நினைத்து சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், லா நஸ்அலுக ரிஸ்கன் நஹ்னு நர்சுக்குக, உன்னிடத்திலே ரிசுக்கை நான் கேட்கவில்லை, நாமே உனக்கு ரிசுக் அளிக்கின்றோம். அவன் என்ன நான் சொல்றேன், தொழுகையிலே கவனத்தோடு இருக்கும். அல்லாஹ் தன் திருமறை சொல்றான், ஃபவைலுல் லில் முஸல்லீன் அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், தொழுகையிலே கவனமின்றி இருக்கக்கூடியவர்களுக்கு சாபம் உண்டாகட்டும் அல்லாஹ் தஆலா கூறுகிறான். அல்லாஹ்வுடைய சாபத்தை பெற்றவர் எப்படி வாழ்க்கையில பரக்கத்தா இருக்க முடியும்? மனிதனுடைய சாபத்தை பெற்றாலே வாழ்க்கையில உருப்பட முடியாது. ஒரு காலத்துல ஓஹோன்னு இருக்கிற மாதிரி தெரியும், அடுத்தவருடைய சாபத்தை வாங்கினவரெல்லாம் உருப்பட சரித்திரம்லாம் கிடையாது. சதீதஸ் கூட ஒரு தடவை பயான சொல்வாரு, என்ன சொல்வார் அப்படிங்கிறா, உனக்காக துவா செய்வதற்கு ஒருவனுடைய கரம் உயர வேண்டுமே தவிர உனக்கு பத்வா செய்வதற்கு ஒருவனுடைய கரம் உயரக்கூடாது, நீ அழிந்து போவாய்.
அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்ப என்ன செய்யறோம், அப்ப என்ன நம்முடைய அல்லாஹ்வுடைய சாபம் ஏற்பட்டு போயிருமே, அப்ப எப்படி வாழ்க்கையில பரக்கத்தா இருக்க முடியும்? இன்னைக்கு சமுதாயத்தினுடைய ஒட்டுமொத்த வீழ்ச்சிக்கு அதான் காரணம். சஹாபாக்கள் நம்மளை விட எண்ணிக்கையில குறைவா இருந்தாங்க. ஆள் பலம் இல்லை, ஆயுத பலம் இல்லை, சாப்பாடு இல்லை. அவங்கள கண்டோட உலகம் நடுங்குச்சு. அதனால உமரே ஃபாரூக்கை பாக்குறதுக்கு என்ன சார் வெளிநாட்டு தூதர் வர்றா கேட்கிறாங்க, உங்க அரசர் எங்க? அரசர் எங்களுக்கு இல்லை, எங்களுக்கு என்ன செய்யற அமீர் இருக்கார். அரசருக்கு அமீருக்கு என்ன வித்தியாசம்? அரசர் கட்டளை இடுவார், அமீர் எங்களோடு சேர்ந்து பணிபுரிவார். எங்க கிடப்பாரு? பள்ளிவாசல படுத்துக்காரு படுத்திருப்பாரு, பாருங்க, ஒரு மரத்தடியில படுத்து கிடப்பாருங்களா? பார்த்தா மரத்தடியில படுத்து கிடக்கிறார். அந்த வெளிநாட்டு தூதர் வந்து பார்த்தா ஆச்சரியப்பட்டு போறார். இவரை பார்த்து உலகம் நடுங்குகிறது, இவர் நிம்மதியா தூங்குறார் என்பதாக. என்ன காரணம்? அவரிடத்தில் இருந்த அந்த ஈமான், அந்த இருந்த இறையச்சம், அவரிடத்துல இந்த இபாதத். அழுகுவாங்க அழுகுவாங்க உமரே ஃபாரூக் அழுகுவாங்க அழுகுவாங்க. அதெல்லாம் என்னை அறியாம என்னுடைய ஆட்சிக்கு உட்பட்ட இடங்கள்ல எனக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்பட்டக்கூடாது, அதனால வந்துட்டு என்ன செய்யாத, என்னை எனக்கு நீ ஒரு தண்டித்து விடாது என்பதாக சொல்லுவாங்களா? என்னுடைய ஆட்சியிலே ஒரு ஆடு பாதிக்கப்பட்டாலும் கூட இந்த உமர் அல்லாஹ்விடமே பதில் சொல்ல வேண்டுமா? சரி, ரெண்டாவது செய்தி. மூணாவதாக எழுதுறாங்க சோம்பேறித்தனம், கஸ்லான், சோம்பேறித்தனம். பொதுவாகவே சோம்பேறித்தனத்தை விட்டு பெருமானார் பாதுகாப்பு தேடினார். எட்டு விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அல்லாஹும் இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன், அந்த என்ன செய்வாங்க? வஅஊது பிக மினல் அஜஸி வல் கஸல். சோம்பேறித்தனம் இருந்தாலே அது ஒரு தர்த்தினியம். பெருமானார் சொல்லுவாங்க, இன்னல்லாஹ் யுஹிப்புன் நஷாத் சொல்லுவாங்க. சுறுசுறுப்பானவனை அல்லாஹ் நேசிக்கிறான், சோம்பேறி அல்லாஹ் தஆலா வெறுக்கிறான். என்ன செய்யணும் அப்படின்னா, பொதுவாகவே சுறுசுறுப்பு என்பது இருக்கிறது, சோம்பேறித்தனம் என்பது அல்லாஹ் வெறுக்கின்றது. அதிலையும் கூட அது அதிலையும் கூட ஒருவன் உழைப்பதற்கு சோம்பேறித்தனம் படுகிறான்னு சொன்னா எப்படி ஒரு ரிசுக்குல வரக்கத்தை பெற முடியும்? உழைச்சா தானே ரிசுக்கு வரும். சொல்லுவாங்க இல்லையா, இருந்து தின்றால் இலங்கை மலையும் அப்படிமா. உட்கார்ந்து திண்டவை வந்து பல பேர் பாத்தீங்கன்னா உட்கார்ந்து உட்கார்ந்து திண்டு இருந்த சொத்தை பூரா அழிச்சிருப்பான். அப்படி சில பேர் இருப்பாங்க, பெற்றோர்களை சம்பாதிச்சு வச்சிருப்பாங்க, அது உட்கார்ந்து திண்டே வந்து சொத்தை அழிச்சிருப்பான். எப்போது இவன் உழைக்க வருவது என்ன செய்கிறான்? உழைப்பதற்கு மறுக்கின்றானோ, சோம்பேறித்தனம் பண்ணுகின்றானோ, ரிசுக்கு இழந்துருவான். வரலாற்றை ஒரு செய்தி வரும். இப்ராஹிம் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி பெரிய அரசர், உலக தேசத்தினுடைய அரசராக இருந்து ஆன்மீகவாதியாக ஆனாங்க. அவருடைய மாணவர் ஷக்கீக்குல் பல்கின்னு சொல்லக்கூடிய அவருடைய மாணவர், அவங்க குருவாக இருக்காங்க, சீடராக இருக்காங்க. குருட்ட வந்து இந்த சீடர் சொல்றாரு, ஷக்கீக்குல் பல்கி சொல்றாரு, நான் போய் வியாபாரம் பண்ணலான்னு போறேன், வியாபாரத்துக்கு போறேன். ஆ சரி போயிட்டு வாங்க. போனவரு என்ன செய்யறாரு, அடுத்த ஒன்றரை நாள்ல திரும்பி வந்துட்டார். குரு கேட்டாங்களா, என்னப்பா வியாபாரத்துக்கு போறேன்னு போன, போயிட்டு ரெண்டு நாள் திரும்பி வந்துட்டேன்.
அப்ப அவர் சொன்னாராம், சீடர் சொன்னாராம், நான் போனேன் ஒரு இடத்துல வந்து பயணத்துல தங்கியிருந்தேன், பயணத்துல என்ன செஞ்சேன், தங்கியிருந்தேன். அப்ப பார்த்தா ஒரு மரத்துல வந்துட்டு ஒரு கூடு இருந்துச்சு. அந்த கூட்டுல வந்துட்டு ஒரு கண்ணு தெரியாத ஒரு காகம் இருக்குது. அதுக்கு எங்கோ இருந்த வந்துட்டு ஒரு பறவை கொண்டு வந்து என்ன செய்ய உணவு கொடு கொடுக்கிறது. இதனால பறவை பெரிய பறவை என்ன செய்யுது கூட இருக்கு. அது அங்கேயிருந்து என்ன செய்ய ஒரு பறவை வந்துட்டு வருது. அந்த பறவை கத்திக்கிட்டு வந்தோடனே இது என்ன செய்யுது, இந்த கூட்டம் வந்து தலையை காமிச்சிச்சு, அதை போட்டுருச்சு, போட்டு சாப்பிட்டு அது போயிருச்சு. நான் நான் அந்த ஞாயிற்றுக்கிழமை பையன் கூட இது மாதிரி வேற ஒரு வரலாற்று இருக்கு, போயிருச்சு. நான் போய் மேல போய் பார்க்கிறேன், அந்த பறவைக்கு கண்ணு தெரியவே இல்லை, அந்த காகத்துக்கு கண்ணு தெரியவே இல்லை. அப்போது நான் யோசனை பண்ணி பார்த்தேன், கண்ணு தெரியாத காகத்துக்கே அல்லாஹ் தஆலா ரிஸ்க் கொடுக்கும் போது என்ன கொடுக்க மாட்டானா என்பதாக நான் திரும்பி வந்துட்டேன். அப்படின்னு இம்ரான் அதுமுறத்துல சொன்னாங்களாம், தோழரே சீடரே, உனக்கு படிப்பினை பெறுவதற்கு கண் தெரியாத காகம்தான் கிடைத்ததா, அதற்கு உணவு கொடுத்த பறவை உனக்கு கிடைக்கிறான்னு சொன்னாங்களாம். படிப்பினை பெறுவதற்கு உனக்கு என்ன விஷயம், அந்த கண் தெரியாத காகத்தை அதைத்தான் நீ படிப்பினை பெற வேண்டுமா, அதன் மூலமாக படிப்பினை பெற வேண்டுமா, அதற்கு உணவு கொடுத்தது இல்லையா, அந்த பறவைக்கு நீ படிப்பினை பெறக்கூடாது. அப்படி என்ன அர்த்தம்? நீ சம்பாதித்து அடுத்தவனுக்கு கொடுக்க வேண்டுமா நினைக்க கூடாதா? அடுத்தவன் என்ன வாங்கி சாப்பிட நினைக்க நினைக்கின்றாயா? பெருமானா சொல்லுவாங்க, எதில் ஊழியா ஹைருமின் எது சுஃப்லா, வாங்கும் கரத்தை விட கொடுக்கும் கரம் சிறந்தது என்பதாக பெருமானா சொல்லுவாங்க. அதனால போய் சம்பாதிக்க போமா. இப்ப எந்த மக்கள் என்ன செய்றாங்க, உழைப்பதற்கு சோம்பேறித்தனம் பண்ணுகிறார்களோ அவர்கள் ரிசுக்கை இழந்து விடுவார்கள். சரி, நேரம் ஆயிடுச்சு. நான்காவது செய்தியாக சொல்றாங்க, ஹியானா, மோசடி செய்தல் என்பதாக சொல்றாங்க. அடுத்தவருக்கு மோசடி செய்தல், அதான் இப்ப சொல்ல சொன்னேன் இல்லையா, அடுத்தவருக்கு மோசம் செய்து ஆனால் சொத்து சொத்துக்களை சேர்க்க முடியும் அப்படின்னா அதெல்லாம் ஒரு காலம் முடியாது. அடுத்தவருக்கு மோசடி செஞ்சு சொத்துக்களை சேர்க்க முடியுமா? முடியாது. ஏன்னு சொன்னால் அது ஒரு காலத்திலே வந்து அந்த சொத்து சேர்ப்பது மாதிரி தெரியலாம், ஆனா அதே நேரத்திலே அது எந்த வழியிலே வருகிறதோ அந்த வழியிலே அது சென்று விடுகிறது. நம்ம ஸ்கூல்ல படிக்கும் போதெல்லாம் வந்துகிட்டு அந்த ஒரு பால் கதை சொல்லுவாங்களா இல்லையா, ஒருத்தர் பால்ல வந்து தண்ணியை வந்துகிட்டு கலந்து கலந்து வித்துக்கிட்டு இருப்பான். ஒரு தடவை மரத்துல என்ன மரத்துல என்ன செய்யும், மரத்துல இல்ல படுத்து கிடப்பான். ஒரு என்ன செய்யும், ஒரு குரங்கு வந்து தூக்கிட்டு போயிடும். அவன் ரொம்ப கெஞ்சுவான். ஒரு காசை வந்து இவன்கிட்ட போடும், ஒரு காசை வந்து என்ன செய்யும், குளத்துல தூக்கி போடும். அப்ப என்ன செய்ய, என்ன அர்த்தம் அப்படின்னா, நீ உழைத்ததற்கான காசு உனக்கு கிடைத்தது, நீ அடுத்தவனை ஏமாற்றின காசு, தண்ணீரை ஊற்றிய காசு தண்ணீரோடு போய்விட்டது என்பதாக. அதனால அடுத்தவனை நான் என்ன செய்யணும், அடுத்தவனுக்கு நான் ஒரு துரோகம் செய்து மோசம் செய்து ஒரு ரிசுக்கை பெற முடியுமா அப்படின்னா அது நிகழ்காலத்திலே பெற முடியுமே தவிர வருங்காலத்திலே அந்த செல்வம் இடத்துல இருக்குமா? ஒரு காலம் இருக்காது. ஒன்று, அவன் காலத்திலே அழிந்து போகும், இல்லாவிட்டால் அவனுடைய சந்ததிகள் அழிப்பார்கள், அப்படித்தான் இருக்கும். அந்த ரிசுக்கில பரக்கத் என்பது இருக்காது. ஹதீஸ்ல வருகிறது. நேற்று கூட ஒரு ஹதீஸ் படிச்சேன். பெருமானாரிடத்துல கேட்டாங்க, சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, ஒரு மூமினிடத்திலே ஹிலால், ஒரு மூமினிடத்திலே கெட்ட குணங்கள் இருக்குமா என்பதாக. பெருமானார் சொல்லுவாங்க, இருக்கும், ஆனால் இரண்டு இருக்காதுன்னு சொன்னாங்க. ஒன்று அல் கதிபு ஹியானா, பொய்யும் மோசடியும் இருக்காததாக சொன்னாங்க.
பொய்யும் மோசடியும் இருக்காததாக சொல்லுவாங்க. அப்படின்னா பொய் சொல்லக்கூடிய பண்பு மோசடித்தனமும் இருக்கிறதுன்னு சொன்னா அவர் ஈமானுடையவனே இல்லை என்பதாக பெருமானா சொல்றாங்க. இப்ப அடுத்தவனுக்கு நான் என்ன செய்ய, துரோகம் செய்து சொத்து சேர்க்கணும், அடுத்தவனை ஏமாத்தி சொத்து சேர்க்கணும். பெருமானா சொல்லுவான், மூமிலா யஹதவலா யஹத. ஒரு மூமின் யார் தெரியுமா? அவன் ஏமாறவும் மாட்டான், அவன் ஏமாற்றவும் மாட்டான். நம்ம ஏமாறவும் கூடாது, விழிப்புணர்வோடு இருக்கணும். வெளு அதாவது வெளுத்ததா பால் வெளுத்த காலம்னா ஓடி ஓடி போச்சு, அதான் மாறி போச்சு. இன்னைக்கு பாலையும் கூட பார்த்து குடிக்கிற காலமா இருக்கணும். யதார்த்தமாக பேசியது சிக்கல்ல மாட்டினவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால இங்க யார்கிட்ட பேசினாலும் யார்கிட்ட நடந்து கொண்டாலும் கவனத்தோடு இருக்க வேண்டும். அவன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்க நான்கு விஷயங்கள் என்ன செய்கிறார் அறிஞர் மக்கள் கூறுகிறார்கள். அதனால இந்த நான்கு விஷயங்களை விட்டு நம்மை பாதுகாத்துக் கொண்டு ரிசுக்குடைய பரக்கத்தை பெருக்கு அல்லாஹ் தஆலா நல்லவர் புரிவான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.